நீங்கள் வளரிளம் பெண்கள் மீட்டிங் அட்டன் பண்ண வந்திருக்கீங்க, சரியா? மீட்டிங் அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறலாம், சரியா? உங்களுக்கு அங்கன்வாடி மையத்தில் நாங்கள் இணை உணவு கொடுக்குறோம்ல, இந்த இணை உணவை நீங்கள் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? என்னென்ன செஞ்சு சாப்பிட்றீங்க சொல்லுங்கள்.
கொலக்கட்டை.
சூப்பர்.
களி.
சூப்பர். என்னம்மா?
சும்மாவும் சாப்பிடலாம்.
சும்மாவா சாப்பிட்றீங்களா? இதில் நிறைய வெரைட்டி செஞ்சு சாப்பிட்லாம், சரியா? கொலக்கட்டை, களி, புட்டு, சப்பாத்தி, ரொட்டி, தோசை, அடை, எவ்வளோ வெரைட்டி வேணாலும் இதில் செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம், சரியா? இது அவ்வளோ சத்து அடங்கியிருக்கு. முளைக்கட்டிய தானிய வகைகள், கால்சியம், தாது உப்பு, அவ்வளவு சத்து அடங்கியிருக்கு. இதை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், சரியா? நீங்கள் தான் இன்றைய வளர்ல பெண்கள் தான் என்ன எதிர்காலத்தில் ஒரு சிறந்த தாயாக நீங்கள் இருக்க முடியும், சரியா? அப்போனா உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அம்மாட்ட சொல்லி தினமும் இதை சாப்பிடணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு நீங்கள் 150 கிராமாவது சாப்பிடணும், சரியா? மாதம் மாதம் அங்கன்வாடியில் வெயிட் எடுத்து ஹைட்டு பார்த்து செக் பண்ணிக்கணும், சரியா? அது மாதிரி கீரை வகைகள்லாம் இருக்குல்ல, கீரை வகைகளெல்லாம் எல்லாத்தையும் சாப்பிடணும், சரியா? காய்கறிகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒமிட் பண்ணாமல் எல்லாத்தையும் சாப்பிடணும். நீங்கள் இப்பையிலேருந்து உங்கள் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தினா தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எதிர்காலத்தில் உங்களால் தான் சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்க முடியும். அம்மா செஞ்சு கொடுக்குறீங்களா, நீங்களாக செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி, டீச்சர் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் எப்படி தயார் பண்ணணும்னு, நீங்களாக செஞ்சு தயார் பண்ணி சாப்பிடணும், சரியா? நீங்களாம் பெரிய பிள்ளைகளாகிட்டீங்கல்ல, இனிமேல் வந்து உங்களுக்கு உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கிறணும், சரியா? மீட்டிங் வந்து மாதம் மாதம் கரெக்டாக வந்து அட்டன் பண்ணிடணும், சரியாப்பா? கையெழுத்து போடுங்க மீட்டிங் வரல. வாங்க, எந்திரிச்சு கையெழுத்து போடுங்க. ஒரு ஆளை வந்து கையெழுத்து போடுங்கப்பா. ம், போடுங்க.